நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி ஒன்றிய திமுக சார்பில் மாட்டுப் பொங்கல் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றிய திமுக சார்பில் தமிழர் திருநாள் விழாவை முன்னிட்டு நரசிங்கராயன்பேட்டை ஊராட்சி எம்ஜிஆர் நகர் மாரியம்மன் கோவில் வளாகத்தில் மாட்டுப் பொங்கல் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு மாட்டுப் பொங்கலை சிறப்பித்தார். இதை முன்னிட்டு மாரியம்மன் கோவில் வளாகம் எதிரில் பசுவிற்கும் வண்டி மாட்டிற்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் மாட்டு வண்டி ஓட்டி மாட்டுப் பொங்கலை சிறப்பித்தார். இதில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொகுதியார் அலி மஸ்தான், மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, என்.ஆர். ராயன்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் பிலால், மாவட்ட பிரதிநிதி ஐயாத்துரை, சோடா தொண்டரணி பாஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.